Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு புது சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். சீரிஸோட பேர் ரீசெட். கண்டிப்பாக ரீசெட் சீரிஸ் நான் போடணும், யார் போட்டாலும் சரி அது போடுவேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இது என்னோடய ஃபேவரட்டான ஒரு ஹீரோ. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸ் பார்க்கும்போது எனக்கு மை ஸ்டாண்டினோட அந்த வைப் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால இந்த சீரீஸ் எப்படி இருந்தாலும் சரி நான் போடணும்னு ஃபஸ்ட் எபிசோட ரிலீஸ் ஆன உடனே நான் பார்த்துட்டேன். சூப்பராக இருந்தது சீரீஸ். எப்படியாவது எபிசோடை போட்டுடலான்னு சொல்லி ட்ரை பண்ணால் இந்த பிட் பேப் எனக்கு பிளாக் ஆகிக்கிட்டே இருந்தது. அதை எடிட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது இப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் எனக்கு டைமே கிடைக்கல இதுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கே. ஸோ ஒரு வழியாக எப்படியாவது இன்றைக்கி வாய்ஸ் ஓவர் பண்ணியே ஆகணும், சீரீஸ் போட்டே ஆகணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எபிசோடு 1க்குள்ளே போகலாமா? எபிசோடு 1 ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம கதையோட ஹீரோ அர்மின் அவனை தான் காட்டுறாங்க. அங்கே ஒரு கிரவுண்ட் ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. அதாவது பெஸ்ட் ஆக்டர்ஸ்க்கான அந்த அவார்ட் மாதிரி. ஸோ அந்த ஃபங்க்ஷன் தான் போயிட்டுருக்கு. எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஹீரோஸும் வராங்க. ஹீரோஸ்ன்னு இருந்தாவே கொஞ்சம் போட்டி பொறாமலாம் இருக்கும்ல. நம்ம கதையோட ஹீரோ அதாவது அர்மின், அவனுக்கு வேற நிறைய ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கா. சுற்றி இருக்க எல்லாரும் அவன் மேலே பொறாமையாக இருப்பாங்க போல். எல்லாரும் பார்த்துட்டே இருக்க யாருமே அவன்கிட்ட சரியாக பேசல. ஒரே ஒரு பையன் மட்டும் வரான், சாம் அவன் பேர். ஹாய் அர்மின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. வாவ் சூப்பர்டா அப்படின்னு சொல்லிருக்க. கண்டிப்பாக உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு நைட் உனக்கான டே ஓகேவா அப்படின்னு சாம் சொல்ல thank you அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலி இவனும் ஒரு ஆக்டர் போல். ஸோ அப்படியே சுற்றி சுற்றி பார்க்க அங்கே ஒருத்தன் நிற்கிறான்ல, அது ரென்னு. அதை ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், நம்மளோட ஃபேவரட்டான ஹீரோ தான் அவனும். ஸோ மெயின் லீடாக பண்ணிட்டு இருந்தவன் இதில் கொஞ்சம் வில்லத்தனமாக ஏதோ பண்ண போகிறான் போல இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கவன் ஆல்ரெடி நம்ம ரெண்டு சீரீஸில் பார்த்துருப்போம், கேங்ஸ்டர் ஒப்பாலையும் ஸ்டாண்டின்லேயும் வந்திருப்பான். ஸோ அவனை நமக்கு தெரியும். ஸோ இப்போ அவார்ட் ஃபங்க்ஷனுக்கான நாமினிஸ் வந்து அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் உட்காந்து இதை ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு. ஆக்சுவலி அவன் தான் நம்ம கதையோட செகண்ட் மெயின் லீடு. அவன் பேர் டிடி. ஸோ அங்கே அவார்ட்கான நாமினிஸ் ஒரு ஒருத்தர் பேரும் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த படம் ஆக்ட் பண்ண படத்தோட பேரும் அவங்களோட பேரும் அங்கே அப்படியே போயிட்டே இருக்காங்க. அந்த ஹீரோஸ் வரும்போது அப்படியே ஓவராக எல்லாரும் பில்டப் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. ஸோ ஃபைனலி இந்த அவார்ட் யாருக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க. ஆக்சுவலி அந்த அவார்ட் கிடச்சது நம்ம அர்மினுக்கு தான். ஸோ அர்மின்னு சொன்னோடனே சில பேர் ஹாப்பியாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு செம்ம டென்ஷனு. அதுவும் ரெண்டுக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். அர்மின் அர்மின்னு சொல்ல எல்லாருமே அர்மின் அர்மின்னு கத்துறாங்க. பட் அங்கே இருக்கிற ஒரு சிலருக்கு இவனை பார்த்தா பொறாம போல் எல்லாரும் முறைச்சிக்கிட்டே இருக்க. இன்னொருத்தன் கேஷுவலாக கிளாப் பண்ணாலும் ரெண்டுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருக்கும் விஷ் பண்ணிவிட்டு அப்படியே போக சாம் அங்கே நிற்கிறான். வாவ் சூப்பர்டான்னு சொல்லி சாம் மட்டும் அவனுக்கு விஷ் பண்ணிவிட்டு ஹக் பண்ணிக்கிறான். கங்க்ராஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிக்க இன்னும் மற்றவங்க எல்லாருக்கும் ஒரே டென்ஷனாக இருக்குது. அடுத்து நம்ம செகண்ட் லீட் டிடி இருக்கான்ல, டிடி கையில் ஒரு வாட்ச் பார்த்துட்டு அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அவன் யாருக்கு விஷ் பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க. கையில் இருக்க அந்த வாட்சை மட்டும் லைட்டாக டச் பண்ணிவிட்டு thank you டிடின்னு சொல்கிறான். பட் அவனுக்குள்ளே மட்டும்தான் அது கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மேலே போய் பேச ஆரம்பிக்கிறான் அந்த அவார்டை கையில் எடுத்துகிட்டு. ஸோ இது வரைக்கும் அவன் என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கான் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறான்.
நான் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக தான் இன்ட்ரோ ஆனேன். அதுக்கப்புறம் படிப்படியாக நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நான் அவ்வளோதான், இந்த இண்டஸ்ட்ரியை விட்டே போயிடலான்னு நினச்சேன். பட் என்னை என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு இந்த அவார்ட் கையில் வைக்கிற அளவுக்கு நான் இவ்வளோ பெரிய ஆக்டராக இருக்கேன்னா கண்டிப்பாக அதுக்கு எல்லாத்துக்குமே என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபேன் அவங்க தான் காரணம், அவங்க தான் என்னோடய ஸ்டார் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறான். எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, நான் நிறைய பேரை மீட் பண்ணியிருந்தாலும் என்னோடய லைஃப்பில் முக்கியமான பர்சன் அவங்க மட்டும்தான். அவங்க இல்லைன்னா நான் இல்லவே இல்லை, நான் இந்த இடத்துல வந்து நின்றுருக்கவே மாட்டேன்னு சொல்ல ரெண்டுக்கெல்லாம் கடுப்பாக இருக்குது, இவன் என்னடா பெரியவனாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, எல்லாரும் அர்மின் யாரை சொல்ல போகிறான்னு அப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்க, அவங்க மட்டும் என் பக்கத்தில் எப்பயுமே என் கூடவே இருக்கணும். நான் எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு பர்சன் என்னோடய லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன்னு சொல்ல டிடி அப்படியே பார்த்துட்டே இருக்க thank you so மச்னு சொல்ல அப்படியே பேர் சொல்ல ஆரம்பிக்கிறான். யாருன்னு எல்லாரும் பார்க்க சார்லி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே டிடியோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. சுற்றி இருக்க எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்குது, இவன் வேற அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக ரெண்டு உட்காந்துருக்கான். ஸோ இவன் சார்லி அப்படிங்கிறவனுக்கு மட்டும் thanks சொல்லிட்டு இருக்கான். தேங்க்யூன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்க இவனோட மேனேஜர் அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது, என்னடா அதுங்கிற மாதிரி எல்லாரும் முறைக்க இதை கேட்டோடனே சாமுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. சாம் வேக வேகமாக எந்திச்சு அந்த பக்கம் போயிட்டான். அவன் ஏன் போனான் அப்படிங்கிறது பின்னாடி உங்களுக்கு தெரியும். டிடிக்கு அதுக்கு மேலே கடுப்பாக இருக்குது. ஒரு பொக்கே வாங்கிட்டு வந்திருப்பான், அந்த பொக்கே கூட கொடுக்கல, அப்படியே அங்கே வச்சுட்டு அவன் பாட்டுக்கு எந்திச்சு போயிட்டான். கங்க்ராச்சுலேஷன் ஆன் your success, எப்பயுமே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் டிடின்னு அதில் எழுதியிருக்கும். ஸோ அது வந்து டிடியோட மேனேஜர் எடுத்துகிட்டு போய் அர்மின் கையில் கொடுக்குறான். அதை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. பட் இது வரைக்கும் அவன் டிடியை வந்து மீட் பண்ணியிருக்கவே மாட்டான் போல இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு ரொம்ப என்கரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு ஹாப்பியாக இருக்குது. பட் வாய்ப்பு கிடைச்சா ஒரே ஒரு டைமு நான் அவங்கள மீட் பண்ணும், அதை மட்டும் கொஞ்சம் சொல்கிறீங்களா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர் கிட்ட சொல்ல மேனேஜர் ஓகேங்கிற மாதிரி தலையாட்டுறான். அதுக்கப்புறம் மேனேஜரும் அந்த பக்கம் போயிட்டான். அப்படியே அர்மினுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து விஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லைனாக வந்து எல்லோரும் விஷ் பண்ணிகிட்டே இருக்க சார்லிக்கு ஃபோன் பண்ணி நீ எங்கே இருக்க, நான் ஸ்டேஜில் பேசினதை நீ கேட்டியா, நீ கேட்கணுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன்னு சொல்ல, சாரி நான் ஆல்ரெடி வீட்டுக்கு வந்துட்டேன், நீ பார்ட்டிக்கு வரியான்னு சொல்ல, எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது முடிச்சுட்டு நான் வந்துடுறேன்னு சொல்ல, சீக்கிரம் நீ வா, எனக்கு ஒன்று ஹக் பண்ணும் போல இருக்குன்னு சொல்லி அர்மின் கொஞ்சம் ரொமான்டிக்காக பேசுகிறான். சரி ஓகே நீ சீக்கிரம் வா, பார்ட்டியில் மீட் பண்ணிக்கலாம் சரியா, நான் இங்கே இருக்கிறதெல்லாம் சரி பண்ணும் வைக்கிறேன்னு சொல்ல, அங்கே ஏதோ சத்தம் கேட்குது என்னது அப்படின்னு சொல்லி அர்மின் கேட்குறான். ஒன்றும் இல்லை, கெஸ்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க, ஸோ நான் அவங்கள தான் பார்த்துட்ருக்கேன், அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லி டக்குன்னு சார்லி ஃபோனை கட் பண்ண மேனேஜர் பையன் வரான். நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற, எனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கு இன்டர்வியூ வேறு இருக்குது வான்னு சொல்ல, நான் இன்டர்வியூ பார்ட்டிக்கு அப்புறம் தான் பண்ணுவேன், நான் முதல்ல பார்ட்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் எங்கடா போகிற, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லி மேனேஜர் கேட்க வேக வேகமாக இவன் போயிட்டே இருக்கான். மேனேஜர் கேட்குறான், உண்மையாகவே நீ சொல்ல போறியா, ஏய் சொல்ல போறியா சொல்ல போறியான்னு பின்னாடி போக இவனுக்கு ஆப்போசிட் கேங்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் இவனை பார்த்து அப்படியே முறைச்சிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக அங்கேருந்து வேகமாக அர்மின் அவன் வீட்டுக்கு வந்துட்டான். ஸோ அந்த பார்ட்டிக்கான அந்த நைட்டு அவன் வீட்டில் தான் நடக்குது. ஸோ ஆல்ரெடி கெஸ்ட்டு எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க போல், எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அர்மின் தான் வரான். அர்மின் வந்தோடனே, அர்மின் ப்ளீஸ் உனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க இன்டர்வியூக்காக, அங்கே பாரு ஃப்ரெஷ் பீப்புள்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்கன்னு சொல்ல எல்லோரும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள் சீக்கிரமாக நான் வந்துடுவேங்கிற மாதிரி அர்மின் சொல்ல, உங்களை பற்றி நிறைய கொஸ்டின் கேட்கணும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்கன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அவர் இன்டர்வியூ கொடுப்பாரு, பட் இப்போ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே அர்மின் நிற்கிறான். அப்படியே நடந்து போயிட்டே இருக்கான். அவன் சார்லி மீட் பண்ண தான் போயிட்டே இருக்கான். பட் என்னதான் அவனுக்கு எல்லாரும் விஷ் பண்ணாலும் சார்லி நினப்பாக தான் இருக்கும் போல். அந்த கொண்டு வந்த அவார்டை மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு மொபைல் எடுத்து சார்லிக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்க்குறான். அதுக்குள்ளே மேனேஜர் பின்னாடி வந்து நிற்கிறான். என்னடா பண்ணுறேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க அவன் ஃபோன் பண்ணி காதில் வைக்கிறான். ரிங்கு போகிறான், ஆனால் எடுக்கவே இல்லை. என்ன பண்ணிட்டு இருக்கே நீ, இத்தனை ரிப்போர்ட்டர்ஸும் இங்கே வந்திருக்காங்க, ஸோ தயவு செஞ்சு ஏதாவது பேசுன்னு சொல்ல, இன்றைக்கி எனக்கு ஸ்பெஷலான டே, ஸோ நான் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியணும்ல, ஸோ அதுக்காக தான் எல்லாரையும் வர சொன்னேன்னு சொல்ல, நீ சொன்னது எல்லாம் ஓகே தான், பட் நீ யோசிச்சு பாரு, எதுவுமே பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, நான் யாரை லவ் பண்ணுறேன்னு எல்லாருக்கும் தெரியணும், அதான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒருத்தன் போகிறான், ஒரு பட்லர் கெட்டப்பில். ஒரு நிமிஷம் நில்லுன்னு சொல்ல, இல்லை நான் ஆல்ரெடி ஃபுட்டெல்லாம் செட் பண்ணணும், நான் போகிறேன்னு சொல்ல, அர்மின் அவன்கிட்ட கேட்குறான், இன்னும் என் மேலே நீ கோமா தான் இருக்கியான்னு. நான் எதுக்குப்பா உங்கள் மேலே கோவப்பட போகிறேன், நம்ம இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், இப்போ இல்லை, இப்போ உன் பக்கத்தில் நான் இருக்கிறது சரியாக வராதுன்னு எனக்கு தோணுது, மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான். ஏ பேட்டு பேட்டுன்னு கூப்பிட பேட் அந்த பக்கம் போயிட்டான். அதுக்குள்ளே அங்கேருந்து இவனோட ஆப்போசிட் கேங் ரென்னும் பிராட்டிட்டும் வராங்க. வந்தோடனே நம்ம உன்னை கங்க்ராச்சுலேட் பண்ண தான் வந்திருக்கோம், விஷ் பண்ணலாம், கங்க்ராச்சுலேஷன்னு சொல்லி ரெண்டு கை கொடுக்குறான். ரெண்டை பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்கா அர்மினுக்கு, இவன் நல்லவன் இல்லையேங்கிற மாதிரி முறைச்சிட்டே ஓகேன்னு சொல்லி அவனும் ஹேண்ட் ஷேக் பண்ணுறான். பட் அவன் முறைச்சிட்டே இருக்க அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் உங்களுக்கு இதை கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு பட்லர் வந்து ஒரு ஒயின் பாட்டிலை கொடுத்துட்டு போகிறான். யார் இது அப்படின்னு சொல்லி அந்த பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே அதில் பேர் எதுவும் போடல, ஃபார் அர்மின் அப்படின்னு மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம எல்லோரும் இங்கே இருக்கோம்ல, இந்த ஒயின் ஓப்பன் பண்ணி குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுதுன்னு ரென்னு சொல்கிறான். அப்படியா, சரி ஓகே, வெயிட்டர் கிளாஸ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கிளாஸை வாங்கி அங்கே இருக்கிற அந்த ஒயினை எல்லோரும் ஊற்றுறாங்க. 3 பேரும் குடிக்கலான்னு ஊற்றிட்டாங்க. ஸோ அர்மின்காக அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு அர்மினை குடிக்க சொல்ல அர்மின் வந்து ஃபஸ்ட் அந்த ட்ரிங்க் ஃபுல்லாக குடிச்சிட்டான். இவனுக்கு 2 பேரும் குடிக்கல, கையிலேயே வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே யாரோ வந்து வாங்க நம்ம ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி கூப்பிட்டு இவங்க 2 பேரும் போயிட்டாங்க. ஆக்சுவலி இந்த ட்ரிங்க்ல ஏதோ ஒன்று கலந்துருக்கும் போல். இவனுக்கு 2 பேரும் லைட்டாக குடிக்காமல் எஸ்கேப் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க போல். இவனுக்கு மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது இவனுக்கு தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்கன்னு. பட் அந்த ட்ரிங்கை குடித்த உடனே அருமினுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சாரி நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு 2 பேரும் அந்த பக்கம் போக மேனேஜருக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த குடித்த கிளாஸ் அங்கே கீழே வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க அர்மின் நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஓகே தான் அப்படின்னு அமைதியாக அவனு சொல்கிறான். பட் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல். அந்த அவார்டை எடுத்துகிட்டு அந்த பொக்கேவும் கையில் எடுத்துகிட்டு எப்படியாவது போய் நம்ம சார்லியை மீட் பண்ணலான்னு வர அங்கே யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது. முதல்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு வா, எல்லோரும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி சாமும் சார்லியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆர்கியூமெண்ட் பேசுறது கூட இல்லை, ஏதோ ஆர்கியூமெண்ட் போகுது, எனக்கு பதில் சொல்லு, நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணேன்னு சாம் கேட்குறான். என்ன சொல்ல முடியும்னா நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இதே மாதிரி உன்னோட சீக்ரெட் லவராக எவ்வளோ நாள் நான் இருக்க முடியும், அது என்னால் முடியாது, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, முதல்ல இருக்கிறது எல்லாத்தையும் சரி பண்ணு, உனக்கு என்னதான் வேணும், இந்த ஈவெண்ட் முடியட்டும் நம்ம எல்லாம் பார்த்துக்கலான்னு சார்லி சொல்ல, என்னால் முடியாது, நீ பதில் சொல்லிட்டு போ, எனக்கு கிஸ் பண்ணு சொல்லு, எனக்கு உனக்காக நான் என்ன வேணாலும் விட்டு தருவேன், ஆனால் உன்னை விட்டு தர மாட்டேங்கிற மாதிரி சாமும் பேசிகிட்டே இருக்கான்.
அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்க கிஸ் கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்கு. சாம் ப்ளீஸ் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சார்லி எவ்வளோ ட்ரை பண்ணுறான். பட் இருந்தாலும் முடியல. சாம் I love you அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லி அப்படியே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் அப்படி போயிட்டே இருக்கா. அர்மின்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன், இன்னும் ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ எனக்கு முக்கியம்தான், உன்னை மட்டும்தான் நான் லவ் பண்ணுறேன், அவனெல்லாம் நான் லவ் பண்ணலன்னு சொல்லி மறுபடியும் சார் மேட்ரு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மேட்ரு கொஞ்சம் டீப்பாக போய்கிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே அர்மின் வெளியே நின்று கேட்டுட்டான். சார் பார்க்கவும் செஞ்சுட்டாரு. சும்மா இருப்பாரா? அப்படியே மெல்ல மெல்ல ரூம்குள்ளே வந்துக்கிட்டே இருக்க இங்கே பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியாக அவனுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. அதை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு அர்மினுக்கு. இதை சார்லி கிட்ட அவன் எதிர்பார்க்கவே இல்லை. சார்லி டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டான். சார்லி நீயா என்னை ஏமாத்துற அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கா. அர்மின் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு வர சாம் கூடையாடா நீ, என்னடா நடக்குதுன்னு சொல்ல, முதல்ல நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோன்னு ரெண்டு பேரும் பேச ட்ரை பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி கையில் இருக்க பொக்கையை தூக்கி அப்படியே சார்லி மேலேயே போடுறான். போட்டுட்டு அப்படி பார்த்துட்டே இருக்கா. அர்மின் ப்ளீஸ் நான் சொல்கிறது கேளுன்னு பக்கத்தில் போகிறான். அவனை பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விட்டு அர்மின் வேகமாக அந்த பக்கம் போயிட்டு இருக்க, உன்னால தாண்டா எல்லாத்தையுமே சொதப்பிட்ட, எல்லாமே போச்சு பாருன்னு சொல்லி சார்லி அங்கே இருக்க சாமை கத்திட்டே இருக்கான். அதுக்குள்ளே அப்படியே வந்துட்டே இருக்கா. திடீர்னு பார்த்தா அர்மின் மூக்குலேருந்து பிளட் வர ஆரம்பிக்குது. என்னாச்சுடா என்னாச்சுடான்னு சொல்லி சார்லி அவன் பின்னாடியே போக, முதல்ல நீ தள்ளு, நீ என்னோட பாய் ஃப்ரெண்ட் என்னை ஏமாத்திட்ட, என்னோட ஃப்ரெண்டு க்ளோஸ்ன்னு நினச்ச இவனும் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்ல, ஏன் நான் அவனை லவ் பண்ணவே இல்லைடா, உன்னை தானே லவ் பண்ணேன்னு சொல்லி அர்மின் சொல்கிறான். ஏன்டா இப்போ தான் நான் லவ் பண்ணேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே மாற்றி சொல்கிறேன்னு சொல்ல, யாரையுமே என்னால் நம்ப முடியல, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் நம்பவே மாட்டேன், உங்கள் ரெண்டு பேர் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்டா என்கிட்ட நல்லவனாட்ட நடந்துக்கிட்டேன்னு சாம் கிட்ட அப்படியே அர்மின் சொல்கிறான். ஆமாடா, ஒன்றா அவன் லவ் பண்ணதுக்கு உன் கூட இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா, என்னை விட நீ ஃபேமஸாக இருக்க, நான் அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகலை, அவ்வளோதானே, சரி விடு, இது பெரிய பிரச்சனையாக்காத, இதை இப்படியே சால்வ் பண்ணிக்கலாம் ஓகேவான்னு சொல்ல, லூசு மாதிரி பேசுகிற, இது எப்படா சால்வ் பண்ண முடியும், முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி அர்மின் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கா. ஆர்குமெண்ட் போகுது. சாம் அப்படியே கீழே தள்ளி மூஞ்சிலே ஒரு குத்து குத்திட்டான் அர்மின். அர்மின் வேணாம் வேணான்னு சொல்லி சார்லி அவனை அப்படியே பிடிச்சி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண மாற்றி மாற்றி சண்டை போகிறாங்க. நீ என்ன நிறுத்த சொல்கிறியா, முதல்ல நீங்கள் நிறுத்துங்கடா, இங்கேருந்து கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு. Charlie I love you love யூன்னு சொல்லிட்டே இருக்கா அர்மின் கிட்ட. அதுக்குள்ளே அந்த அவார்டை தூக்கி அப்படியே அர்மினோட மூஞ்சிலே போட அப்படியே பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இப்படி இவனுங்க மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்க சார்லிக்கு தான் டென்ஷன் ஆகுது. டே இந்த பக்கம் வாடா அப்படின்னு அர்மினை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ண அவன் சாமை அடிக்க ட்ரை பண்ணுறான். இப்படி கன்வின்ஸ் பண்ணுறக்காக சார்லி அர்மினை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டே இருக்க கரெக்டாக அந்த மாடிப்படி அந்த இதுக்கிட்ட நிற்கவும் அப்படியே கீழே விழுந்துட்டான். கையில் இருக்க அவார்டு அப்படியே கீழே விழுக, சார் அப்படியே ஸ்லோ மோஷனில் கீழே விழுக அந்த அவார்டு கூட அப்படியே தெரிச்சு போயிடுச்சு. கீழே விழுந்த உடனே ஒரு செகண்ட் அப்படியே கண்ணை மூடிட்டான். அப்படியே ஃபுல்லாக பிளட்டு. மேலேருந்து ரெண்டு பேர் எட்டி பார்த்துட்டு இருந்தானுங்க. அதுக்குள்ளே ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாரும் அங்கே வர அவனுக்கு ரெண்டு பேர் எங்கே ஓடி போனானுங்கன்னு கூட தெரில. ஐயோ அர்மின் அர்மின்னு கத்திட்டே இருக்க மேனேஜர் மட்டும்தான் ஓடி வரான். ஐயோ அர்மின்க்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்க இவனோட ஆப்போசிட் கேங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்க ஒரு வாய்ஸ் ஓவர், என்னோட மொத்த லைஃப்பும் அப்படியே முடிஞ்சு போயிடுச்சு, இதுதான் ப்ரைஸ் ஆஃப் சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன்னு சொல்லி வாய்ஸ் மட்டும் கேட்குது. அந்த ரென் அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க இது எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொன்னால் புரியாது, இது ரொம்ப பெரிய வலின்னு சொல்லிட்டே இருக்க, நான் சாக போகிறேன், நான் சாக போகிறேன், இந்த வழியில தான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க அந்த வாட்ச் அப்படியே ரோல் ஆகிட்டே இருக்குது. வாட்ச் அப்படியே ஃபார்வேர்டாக அர்மின் இப்போ 1999ல் இருக்கான். ஒரு சீரீஸில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கான் போல். கீழே படுத்திருக்கான். சுற்றி எல்லாரும் அர்மின் அர்மின் எந்திரி எந்திரின்னு கத்திட்டே இருக்கான். அவன் எல்லாரையும் பார்த்து பயந்துட்டான். ஆக்சுவலி அவன் ரீபோர்ன் ஆகி வந்திருக்கான் அப்படிங்கிறத அவனுக்கே புரியல. பயந்து போய் அப்படியே வெளியே வர வெளியே ஒரு கார் நிற்குது. நிறைய பேர் ஷூட்டிங் ஸ்பாட் போல். அங்கே ரென்னு கூட இருக்கான். ரென் அப்படின்னு சொல்லி ரென்னை பார்க்கும்போது ஷாக்காக இருக்கு. ரென் இவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கான். ஸோ ரென்னுக்கும் இவனுக்கும் இடையில நடந்த கான்வர்சேஷன் கூட அப்படியே ஞாபகம் வருது அர்மினுக்கு. என்னாச்சுடா என்னாச்சுடான்னு எல்லாரும் கேட்க அங்கே இருக்க காரை தூக்கிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். டே நில்லுடா நில்லுடான்னு எல்லாரும் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க இவன் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். இவனுக்கு என்ன நடந்ததுன்னு அங்கே இருக்க யாருக்குமே புரியல. ஒரு வழியாக கார் எடுத்துகிட்டு மெயின் ரோட்டுக்கு வரான். சுற்றி சுற்றி அப்படியே காராக வந்துட்டு இருக்க ஒரு பக்கம் போய் இடிச்சிட்டான். இடித்த அடுத்த செகண்ட் அப்படியே தலையிலலாம் அடிபட்டுருச்சு. அப்படி என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கும் புரியல. அந்த காருக்குள்ளேருந்து வெளியே வந்து பார்க்குறான். என்ன நடக்குது, நான் எங்கே இருக்கேன், என்னை சுற்றி நடக்கிறது எதுவுமே எனக்கு தெரியலையே, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல அங்கே அந்த ஒரு போர்டு இருக்குது. அங்கே 1999 அப்படின்னு சொல்லி இயர் போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே அவனுக்கு செம்ம கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அப்படியே மெயின் ரோட்டில் நடந்து வந்துட்டே இருக்கா. ஆப்போசிட்டில் நிறைய கார் வருது. ஒரு கார் இவனை இடிக்கிற மாதிரி பக்கத்தில் வர, ஆஹா மறுபடியும் சாக போகிறோமாங்கிற மாதிரி பார்த்துட்ருக்க ஒரு கை இவனை அப்படியே பிடிச்சி இழுத்து ஹக் பண்ணிக்குது. அது வேற யாரும் இல்லை, டிடி தான். டிடியை பார்த்த அடுத்த செகண்ட் அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. டிடி இவனை பார்த்துட்டே இருக்கான். இவன் டிடியை வந்து இப்போ இருக்கிற லைஃப்பில் பார்த்ததில்ல, அதாவது இப்போ இருக்க லைஃப்னா ஆக்சுவலி 2025 பார்த்ததில்ல, பேசினதில்ல. ஸோ டிடிங்கிற பேர் மட்டும்தான் இவனுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இன்னும் சாகலையா அப்படின்னு அவன் வாய்ஸ் மட்டும் கேட்குது. அப்படியே அங்கே இருக்க டிடி மேலே அப்படியே மயங்கி விழுந்துட்டான். என்னோட லைஃப் ரீசெட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க ஹாஸ்பிட்டலில் தான் கண்ணு முழிக்கிறான். தலையில் அடிபட்டிருக்கு, கட்டு கட்டியிருக்கு, ஒன்றுமே புரியல, நான் எங்கடா இருக்கேங்கிற மாதிரி எஞ்சி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். இவனோட ஃப்ரெண்டு பேட்டு அங்கே நின்றுட்டு இருக்கான். ஏய் ஏய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்க பேட் அப்படியே ஸ்லோ மோஷனில் திரும்பி பார்க்குறான். டேய் ஒரு வழியாக எந்திரிச்சிட்டியாடா, என்னடா பண்ணிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னையே சாகடிச்சிடுவ போல இருக்குன்னு சொல்ல பேட் நீயாடாங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு இவனுக்கு. அப்படியே அர்மின் பேட்டை பார்த்துட்டு பேட்டு பேட்டுன்னே சொல்லிட்டு இருக்கான். சொல்லுடா நான் தான்டா, என்னடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க அப்படியே அவனுக்கு இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசினது அப்படியே கண்ணு முன்னாடி வருது. ஒரு செகண்ட் அவனை தொட்டு தொட்டு பார்க்குறான். ஏண்டா உனக்கு வயசாகலையாடான்னு சொல்ல, எருமை மாடு எனக்கு 20 வயசு தான் ஆச்சு, என்னடா பேசுற அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்டா இப்படி லூசு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க, என்னடா பண்ணுற என்னடா பண்ணுறேன்னு பேட்டு கேட்க, எனக்கு என்னாச்சு, நான் எதுக்கு இங்கே இருந்தேன், நான் சாகலையா நான் சாகலையான்னு சொல்ல, அர்மின் அமைதியா இருடா, நீ நல்லா தான் இருக்க, அமைதியா இரு, படு படுன்னு சொல்ல அப்படியே பேட்டை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அவன் எந்திரிச்சு போயிட்டே இருக்கான். நர்ஸ் எல்லாம் இவனை அப்படி நில்லுங்க நில்லுங்கன்னு கத்திட்டே இருக்க இவன் பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்கான். இவனை சுற்றி என்ன நடக்குதுன்னு இவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே அந்த பக்கம் இருக்கிற எல்லா நர்ஸு பேட்டு எல்லாரும் கத்திட்டே இருக்க, ஐயோ என் ஃப்ரெண்டு பிடிங்க பிடிங்கன்னு ஒரு பக்கம் பேட் கத்திட்டே இருக்கான். ஒரு வழியா அங்கேருந்து ஒருத்தர் வந்து பிடிச்சாச்சு. அர்மின் என்ன என்னன்னு சொல்ல, அங்கே இருக்கிற கண்ணாடியில் முகத்தை அப்போ தான் பார்க்குறான். டோட்டலாக இவன் வேற மாதிரி இருக்கான். இவனுக்கே ஷாக்காக இருக்குது. ஏ பேட்டு பேட்டுன்னு பேட்டை கூப்பிட அவன் அப்படி பார்த்துட்டே இருக்கான். இது என்ன வருஷம்னு சொல்லுடா சொல்லுடான்னு சொல்ல, இது 1999டா அப்படின்னு சொல்ல, ஒரு செகண்ட் அப்போ தான் அர்மினுக்கு புரியுது, நம்ம இப்போ ரீபார்ன் ஆகி, அதாவது முன்னாடி இருக்கிற லைஃப்க்கு நம்ம இப்போ வந்திருக்கோம், பாஸ்ட் லைஃப்பில் இருக்கோமாங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. அப்புறம் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்க, ஏய் நான் தானே உங்ககிட்ட கேட்கணும், உனக்கு என்ன தாண்டா ஆச்சு, ஏன்டா இப்படி பண்ணுற, ஹாஸ்பிட்டலில் யாரோ ஒருத்தவங்க நீங்கள் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அது யாருன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, மெடிசனோட பில் எல்லாத்தையுமே அவங்களே பே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, யாரை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தா, அதெல்லாம் தெரியாது, நான் வரக்குள்ளே அவங்க போயிட்டாங்க, எல்லாத்தையும் பே பண்ணிட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க பெரிய ரிச்சான ஃபேமிலியாக இருக்கும்னு நினைக்கிறேன், எதுக்கு இதெல்லாம் கேட்குற, உனக்கு அவங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு அது யாருன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, சரி அதை பற்றி கவலைப்படாத, நம்ம கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். ஒன்றுமே புரியல, அமைதியாக அப்படியே உட்காந்தே இருக்கிறான். வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டு போக அர்மின் எஞ்சி வந்துட்டே இருக்கான். அவனுக்கு டோட்டல் ஷாக்கு, எல்லாமே மாறிடுச்சு லைஃப்பில், என்னடா நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. சரி நம்மளோட வீட்டை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க, இன்னும் எவ்வளோ நேரம் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க மிஸ்டர் சூப்பர் மாடல், ஒழுங்காக வந்து ஏறு அப்படின்னு சொல்ல, இதோ வரண்டா அப்படிங்கிற மாதிரி அவனும் யோசிச்சுட்டே இவன் கூட வண்டியில் போகிறான். ரெண்டு பேரும் போயிட்டே இருக்காங்க. நான் சொல்கிற இடத்துக்கு முதல்ல போகணும்னு சொல்லி இவனோட வீடு இருந்துச்சுல்ல அந்த இடத்துக்கு போகலான்னு போகிறான். அங்கே போய் பார்த்தா இவன் வீடு இருந்த இடத்துல வீடுலாம் இல்லை, இப்போ காலி கிரவுண்டாக தான் இருக்குது. அதாவது 2025 தான் அந்த இடத்துல வீடு இருக்குது. 1999 இவன் ஹீரோவும் கிடையாது, அந்த இடத்தையும் வாங்கியிருக்க மாட்டான். ஸோ அங்கே வீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த இடத்த பார்த்தோன்னே இவனுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது, ஒன்றுமே புரியல. ஏன்டா என் லைஃப்பில் இப்படிலாம் நடக்குதுங்கிற மாதிரி அப்படி யோசிச்சிட்டே இருக்க, ஏன்டா ட்ரக்ஸ் எதுவும் எடுத்துக்கிட்டியா, ஏன்டா இப்படி இருக்கங்கிற மாதிரி பேட் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். அதுக்கப்புறம் பேட் அவனை ஒரு பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டான். இந்தாடா உன்னோட மெடிசன், முதல்ல இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு ரூமுக்கு போ, இப்படியே இங்கேருந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காத சரியா, நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது, மறக்காம வா சரியா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டே இருக்க. இவனுக்கு ஷாக்காக இருக்குது. அப்படியே அவனை பார்த்துட்டே நின்றுட்டே இருக்கான். ஒன்றுமே புரியல. நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல. என்னடா சொல்கிறது, உன்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன்டா, தயவு செஞ்சு அமைதியாக இருடா ப்ளீஸ்டா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, உன் தலைக்குள்ளே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு புரியல, ஆனால் ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறியோ, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கடா ஓகேவான்னு சொல்ல, ஓகே சரி நான் கிளம்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பேட் அந்த பக்கம் போகிறான். அவன் அந்த பக்கம் போகும்போது அவனுக்கு ஃபோன் அடிக்குது. அர்மின் அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்க பேட் ஃபோன் எடுத்தோன்னே லில்லி தான் கத்திட்டே இருக்கா, கண்டபடி பேசுகிறா. உனக்கு அறிவில்லையா, நீ பாட்டுக்கு தலைவலி கொடுத்துருவ, டெய்லி உன் கூட இருக்கவே முடியல, ஏன் இந்த மாதிரி இருக்க, நான் கத்திட்டே இருக்க, ஏய் எங்கடா இருக்க சொல்கிற அர்மின், எங்கே இருக்க, இப்போ செட்டில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, யாரோ ஒருத்தர் காரை வேற தூக்கிட்டு போயிட்டேன், உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்ல, ஹலோ நான் அர்மின் கிடையாதுன்னு சொல்ல, எனது அர்மின் கிடையாதா, அப்புறம் எதுக்கு அவன் ஃபோனை நீ எடுத்த, அவன்கிட்ட கொடுறா அப்படின்னு சொல்ல, இந்தா மிஸ் லில்லி ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, மிஸ் லில்லியாங்கிற மாதிரி அர்மின் அப்படியே ஸ்லோ மோஷனில் திரும்பி பார்க்குறான். அந்த லில்லி வேற யாரும் இல்லை, அர்மினை பார்த்தாலே அவளுக்கு பிடிக்காதுல்ல, அதாவது அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட ஒரு லேடி அப்படியே முறைச்சிக்கிட்டே நின்றுருப்பாள், அவள் தான் கூட ஒருத்தனை கூப்பிட்டுட்டு சுற்றிட்டே இருப்பாள். அதாவது புதுசு புதுசாக மாடலை இன்ட்ரோ கொடுக்கறதா மேடமோட வேலை போல்.
அர்மினை பார்த்தாலே பிடிக்காதாட்டிருக்கு. ஓவராக அர்மின் கிட்ட அப்படியே கலாய்க்கிற மாதிரி பேச இவள் அங்கே இருக்கிற மேனேஜர் பையன் கலாய்ச்சி விட்டுட்டான். அவளுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. டென்ஷன் ஆனால் கூட காட்டாத மாதிரி அப்படியே ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நின்றுருக்கா. அப்படியே டென்ஷனாக இருக்குது. அதை பார்த்தோன்னே புரிஞ்சிச்சு அர்மினுக்கு அந்த லில்லி தான் பேசுகிறான்னு. ஃபோனை அட்டன் பண்ணி அவனும் பேசுகிறான். லில்லி சொல்லுன்னு சொல்ல, எங்கடா இருக்க நீ அர்மின், உனக்கு அறிவில்லையா, எப்போ வருவ நீ, ஒழுங்கா வந்து தொலை, நீ பாட்டுக்கு ஓடி போயிட்ட, ஃபோன் எடுத்தாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற, நீ உன் அப்பா நினச்சியா அப்படின்னு சொல்லி எது ஏதோ கத்திட்டே இருக்க. சொல்லு, நீ சொல்கிறத நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க. என்னடா வெயிட் பண்ணிட்டே இருக்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுன்னு சொல்ல, ஆக்சிடென்ட்டா, நீ ஏதாவது ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு போனியா, இந்த மாதிரி இருக்காத, சீக்கிரம் வந்து தொலைன்னு சொல்லி அவங்க பாட்டு கத்திட்டே இருக்க. இங்கே பாரு, என்ன நடந்தாலும் சரி எனக்கு வர தெரியும், நீ ஃபோனை வைன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு கத்திட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். அப்போ தான் அவளுக்கே புரியுது, ஒருவேளை நான் தப்பாக எதுவும் பேசிட்டேனா, ஒன்றும் இல்லையே, இவன் இவ பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ணுறா, இரு இரு என்னை பக்கத்தில் யாரோ கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். அப்புறம் பேட்டுக்கிட்டே என்ன ரூமில் மட்டும் ட்ரா பண்ணிடுடான்னு சொல்லிட்டான். பேட்டு இவனோட ரூமில் இவனை இறக்கி விட்டு போயிட்டான் போல். ரூம்குள்ளே வந்து பார்த்தா இவனோட பழைய ரூம் தான். டோட்டலாக எல்லாமே மாறி இருக்குது. அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, இப்போ நம்ம லைஃப் ரீசெட் ஆகி நம்ம வேற ஒரு பக்கம், அதாவது பாஸ்ட் லைஃப்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறது அவனுக்கு புரியுது. ஸோ அப்போ அவன் பண்ணிட்டு இருந்த எல்லாமே அந்தந்த டேட்டில் அவன் என்னென்ன பண்ணியிருப்பானோ அது எல்லாமே இருக்குது. ஏதோ ஸ்கிரிப்ட் பேசியிருப்பான் போல், ரெக்கார்ட் பண்ணியிருப்பான் போல். ஸோ நவம்பர் 15, 1919 அந்த டைமில் வந்து இவன் பேசியிருக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. அது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கான். அங்கே இருக்க நிறைய டைலாக்ஸ்லாம் இருக்குது. அது ரொம்ப ஒரு மாதிரி இவனுக்கு நர்வஸாக இருக்கும் போல். அந்த டைலாக் இவன் சரியாகவே சொல்லவே இல்லை. திரும்ப திரும்ப அதை சொல்லி பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்ருக்கான், இவனை சுற்றி நடந்த எல்லாமே ஏன் எனக்குள்ளே இந்த மாதிரி வருது, எதுக்காக நான் பாஸ்ட் லைஃப்க்கு வந்தேன், எதுக்காக என்னோடய லைஃப்குள்ளே நான் திரும்ப வந்திருக்கேன், மறுபடியும் இது ஏதோ ஜோக்கு மாதிரி இருக்குது, எனக்கு புரியல, நான் செத்து போயிட்டேன்ல, வேணாம், இந்த வலி மறுபடியும் எனக்கு வேணாம், இது இதோட முடியட்டும்னு நினைக்கிறேன், என்னோடய லைஃப் எனக்கு வேணாம், திரும்ப எனக்கு வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கோ, ஏன் இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி தலையில் கை வச்சு அவன் பாட்டுக்கு இது ஏதோ யோசிச்சுட்டே இருக்கான். அவனுக்கு ஒன்றுமே புரியல. இந்த லைஃப் எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி அப்படியே பேசிகிட்டே இருக்க இந்த சீனை கட் பண்ண அடுத்து நம்ம டிடியை தான் காட்டுறாங்க. டிடி அப்படியே ஏதோ ஒரு பெரிய கம்பெனியோட ஒரு டைரக்டர் போல் அமைதியாக அப்படியே நின்று ஏதோ பார்த்துட்ருக்க ஒரு ஆள் வரான் பக்கத்தில். நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி அவசரப்பட்டு போனீங்க, நீங்கள் போனது தப்பு, எதுக்கு அர்மினை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்ல எதுவுமே பேசல, அமைதியாக நின்றுட்டே இருக்க. நான் பண்ணது எல்லாமே நல்லதுக்கு தானே சொல்ல, கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருந்தால் நல்லதாக இருக்கும்னு எனக்கு தோணுது, வேணாம், இதுக்கப்புறம் நீங்கள் போய் மீட் பண்ணாமல் இருங்க, அதுதான் நல்லது. ஸோ நீங்கள் அவனை மறுபடியும் மீட் பண்ணால் எல்லாமே தெரிஞ்சிரும்னு தோணுதுன்னு சொல்ல, எனக்கு அது சரியாக தெரியல, ஏன்னு தெரியல நான் போனேன்னு, பட் எனக்கு என்னமோ அவசரமாக அங்கே போகணும்னு தோணுச்சு, ஸோ அதனால தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறான். இவனுக்குள்ளே ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கா இல்லை ஏதோ ஸ்டோரி போயிட்டுருக்கான்னு தெரியல. பட் அதை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நைட் டைமில் தான் காட்டுறாங்க. நைட்டு காட்டும் போதே ஒருத்தன் அப்படியே நின்றுட்டுருக்கான். அது நம்ம டிடி பையன் தான். கையில் ட்ரிங்கோட நின்று ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்க பின்னாடி இருந்து ஒரு பையன் வரான். வந்தோடனே இவனை அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ஆக்சுவலி இவனோட கேரக்டர் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல.
இவன் ஒரு வேளை ஒன் நைட் ஸ்டாண்டா இல்லை ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்டா அந்த மாதிரியா அப்படின்னு தெரியல. பட் இன்னொரு பையன் கூட வந்து இவன் ஒன்றா இருக்கான், அது மட்டும் தெரியுது. இப்படி பேசிக்கிட்டே இருக்கா அந்த பையனுக்கு இவனை ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். ஸோ என்னை ஃபேமஸ் ஆக்குனா அதுக்கு நான் ரிட்டர்னாக என்ன வேணாலும் தருவேன், ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவன் ஒரு பெரிய கம்பெனியோட ஒரு CEO. So அதனால இவன்கிட்ட எல்லாருமே ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்து ஒன்றா இருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதான் போயிட்டுருக்கு. ஆனால் அவன் கூட இவனுக்கு இருக்க பிடிக்கல. அப்படியே டிடி அந்த பக்கம் போக ஒன்றுமே புரியல. உங்களுக்கான கெஸ்ட் வந்திருக்குன்னு ஒரு ஆள் சொல்கிறாரு. இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பக்கம் போக அங்கே இருக்கிற அந்த பையன் மட்டும் நின்றுருக்க, அர்மின் அர்மின் எந்திரிடா எந்திரிடான்னு ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. அப்போ தான் புரியுது தூங்கிட்டு இருக்கோன்னு. அதுக்குள்ளே அங்கே வேக வேகமாக பேட் வரான். வந்தோடனே உனக்கு அறிவில்லையாடா, ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஷூட்டிங் இருக்குது, நீ போகணும்னு சொன்னேன்ல, நீ இன்னும் படுத்திருக்க, எந்திரிச்சு தொலை அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். நான் கீழே நின்று எவ்வளோ நேரம் உனக்கு கால் பண்ணிட்டே இருந்தேன், உன்னை ட்ரா பண்ணிட்டு தான் நான் போகணும், வந்து தொலைடா அப்படிங்கிற மாதிரி அவன் திட்ட அப்போ தான் இவனுக்கு புரியுது ஷூட்டிங் இருக்குது அப்படிங்கிறது. பட் அப்படியே யோசிச்சுக்கிட்டே அவனும் போயிட்டான். இன்னொரு பக்கம் சேம் டைம் நம்ம டிடி தான் காட்டுறாங்க. டிடி தான் ஒரு பெரிய பிரசிடெண்ட்டாக. ஸோ அதனால சார் அப்படியே க்யூட்டாக அழகாக அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ இவங்ககிட்ட நிறைய வாட்ச் கலெக்ஷன் இருக்கும் போல். இந்த சீரீஸ்க்கும் இந்த வாட்சுக்கும் இடையில ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டிடி கிட்டே இருக்க வாட்சில் தான் அது ஏதோ பவர் இருக்கும் போல் இருக்குது. ஒரு வேளை இவன் தான் பாஸ்ட் லைஃப்குள்ளே அவனை கூட்டிகிட்டு போனான்னு எனக்கு தெரியல. பட் வாட்சுக்கும் இந்த சீரீஸ்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, அது மட்டும் சரியாக தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் வாட்ச் எல்லாம் கட்டிட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக ரெடியாகி சார் வராரு. க்ரௌன் என்டர்பிரைசஸ்னு போட்டிருக்கு. அதாவது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அர்மின்க்கு அவார்ட் கொடுத்தாங்கல்ல, சேம் இதே கம்பெனி தான் அது. இந்த கம்பெனியோட பிரசிடென்ட் போல இருக்குது இந்த டிடி. ஸோ முக்கியமாக யாரோ ஒருத்தர்கிட்ட மீட்டிங் போயிட்டுருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது இவனோட ஸ்டெப் மதரும் ஸ்டெப் பிரதரும் வராங்க. ஸோ இவங்களுக்குள்ளே ஏதோ சொத்து தகராறு போல இருக்குது. இந்த மாதிரி ஸ்டெப் பிரதர் ஸ்டெப் பிரதர்னு வந்தாலே கண்டிப்பாக அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சண்டை இருக்கும்ல, அந்த மாதிரி. அது இந்த பையன் ஒரு உதவாக்கார பையன் போல், நம்ம டிடி அப்படி இல்லை, எல்லாமே பொறுப்பாக இருப்பான் போல். இவன் பண்ண தப்புக்கு அவன் ஏதோ பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பான். ஸோ அதுக்கான ஆர்கியூமெண்ட்டு தான். ஸோ இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கூட இடையில வந்து அவங்க பேச அவர் அந்த பக்கம் போயிட்டாரு டீசெண்டாக. பட் அங்கே நம்ம ஸ்டெப் மதர் சும்மா இல்லாமல் வேணும்னே டிடி கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அவனை தூக்கணும் தூக்கணும் தான், திரும்ப என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு போக அந்த ஆளுக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. உடனே அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான், கண்டிப்பாக உன்னை வின் பண்ண விட மாட்டேன்டா, போ, நீ எவ்வளோ தூரம் போகிறேன்னு பார்க்குற அப்படிங்கிற மாதிரி வில்லத்தனமாக டைலாக் பேசுகிறான். இதுலேருந்து என்ன தெரியுது, டிடியை பார்த்தாலே இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காது, எப்படியாவது பழி வாங்கணும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க போல். அப்புறம் அர்மினை தான் காட்டுறாங்க. அர்மின் இப்போ அவனுக்கான அந்த ஷூட்டிங் அந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கான். இப்போ அவன் வந்து பெரிய ஆக்டர்லாம் கிடையாது, ஒரு சப்போர்ட்டிவ் ஆக்டராக தான் நடிச்சிருப்பான் போல். சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் பண்ணுவான் போல். ஸோ அவன் வந்துட்டுருக்க டைரக்டர் அங்கே இருக்காங்க. அந்த லில்லி வந்து கூட ஒரு பையனை வச்சுட்டு ஏதோ இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்கா, புது பையன் அப்படின்னு சொல்லி. லில்லிக்கு அர்மினை தான் பார்த்தாலே பிடிக்காது, முறைச்சிட்டே இருக்க. டேய் நேற்று என்னடா பாதியில் அப்படியே விட்டுட்டு போயிட்ட, லூசாடா நீ, முடிச்சு விட்டுட்டு போக மாட்டியாடா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்க. அப்போ தான் அவனுக்கு புரியுது நேற்று ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டோன்னு. சீக்கிரம் போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வா, பேசணும்ல அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அந்த பக்கம் போக லில்லி முறைச்சிக்கிட்டே நின்றுருக்கா. மறுபடியும் டைரக்டர் கிட்ட வந்து அது இது பையன் புது பையன், இவனை வேணா பாருங்களேன் சூப்பராக பண்ணுவான் அப்படின்னு சொல்லி, இவன் பேர் அஷி, அழகா இருக்கான்லன்னு சொல்லிட்டே இருக்க அந்த டைரக்டர் கண்டுக்காம அந்த பக்கம் போக ஐயோ இவன் வேற போயிட்டானேங்கிற மாதிரி லில்லிக்கு டென்ஷனாக இருக்குது. எப்படியாவது இவனை கோத்து விடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி நீ வெயிட் பண்ணு, எப்படியாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னை சேர்த்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி லில்லி சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் அங்கே அர்மீன்கான அந்த டைலாக் எல்லாம் பேசணும்ல. ஸோ இதுக்கு முன்னாடி அவன் சுத்தமாக அந்த டைலாக்லாம் எதுவும் பேசியிருக்க மாட்டான் போல். இவன் விட்டுட்டு போன அந்த சீன்லேருந்து அப்படியே அந்த சீனை கன்டினியூ பண்ணணும். ஸோ கட் கட் அப்படின்னு அவங்க சொல்கிறது, நீ ஸ்டாப் பண்ணுது, இதெல்லாம் நீ பண்ணணும், புரியுதா இல்லையா, டைலாக்கை மட்டும் சரியாக சொல்லவே மாட்டேங்கிறேன்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க. பட் இப்போ அப்படி கிடையாதுல்ல, அர்மீன் வந்து ஒரு பெரிய ஆக்டர் தானே, அவனுக்கு வந்து என்ன டைலாக்ஸ் எப்படி பேசணும் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணுங்கிறது எல்லாமே தெரியும்ல. ஸோ அதை பார்த்துட்டே இருக்க டைரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீ பேசணும் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி சீன்ஸ்க்கெல்லாம் இவன் கண்டிப்பாக பண்ணவே மாட்டான், சீப்பான சீன் கூட இவனால் பண்ண முடியல பார்த்தீங்களான்னு சொல்லி லில்லி வேணும்னே அர்மீனை ஓட்டிகிட்டே இருக்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, மறுபடியும் ரீஷூட் பண்ணியே ஆகணும்லன்னு சொல்ல, சாரி நான் பண்ணது தப்பு தான், இதுக்கப்புறம் அதே மிஸ்டேக் திரும்ப வராதுன்னு நான் நினைக்கிறேன்னு அர்மீன் சொல்ல, ஓகே நீ சரியாக பண்ணால் எங்களுக்கு ஓகே இந்த அண்ணாங்கிற மாதிரி டைரக்டர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்போ தான் அர்மீனுக்கு திடீர்னு ஒரு டவுட் வருது. டோ இங்கே வா அப்படின்னு சொல்லி ஒரு பையனை கூப்பிட்டு அவன்கிட்ட இருந்து இந்த டைலாக்ஸ் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கான். ஸோ டைலாக் ஒரு டைம் பார்த்தா எனக்கு அது புரியும்னு தோணுது, கொஞ்சம் டைலாக்ஸ் மட்டும் கொடுக்க முடியுமா, ஸ்கிரிப்டை ஒரு டைம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாருக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. அது எனக்கு கொஞ்சம் டைலாக்ஸ் மறந்துச்சுன்னு சொல்ல வேணும்னே லில்லி வாய் மூடு வாய் மூடுன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸ்கிரிப்ட் தானே உனக்கு வேணும், சரி ஓகே உனக்கு தரேன் கொண்டு வந்து முதல்ல அந்த சீன்ஸை அப்படியே கன்டினியூ பண்ணுன்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவனும் அந்த டைலாக்ஸ்லாம் வாங்கி பார்த்துட்டான். அதுக்கப்புறம் ஷூட்டிங் அங்கே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அர்மீன்கான அந்த சீன்ஸ் தான் கூட ரென்னும் ஆக்ட் பண்ணும் போல், ரெண்டு பேரும் அதாவது பிரதர்ஸாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க போல். ரென் அங்கே இருக்கிற அர்மீனை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு தான் அந்த பக்கம் போகிறான். நல்லாவே இவனுக்கு அவனுக்கு ஆகாதுங்கிறது தான் அவனுக்கு தெரியுமே, அதனால் அர்மீன் அது பெருசாக கண்டுக்கல. ஓகேடா உன்னோட டைலாக்லாம் பேசணும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே வந்துட்டுருக்க அப்படியே அர்மீன் அவன் டைலாக்கை பேச போகிறான். அவனுக்கு இப்போ தான் எல்லாமே தெரியுங்கிறனால ஒரு நல்ல ஆக்டர் இல்லை, ஸோ அதனால நல்லா பண்ணுவான். அங்கே இருக்கவங்கள எல்லாத்தையும் அடிக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் டைலாக் பேசிட்டு அப்படியே இறந்து போகிற மாதிரியான சீன் தான் அவனுக்கு. அவனும் அங்கே இருக்கிற அந்த சீன்ஸ்க்கு ஏற்றபடி டைலாக்ஸ் எல்லாமே பேசி அங்கே இருக்கிற எல்லாரையுமே அடிச்சிட்டான். ஸோ இந்த அளவுக்கு அவன் டைலாக் பேசுவான்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சண்டை போடுறதுக்காக வராங்க. அவ்வளோ ஈஸியாக என் ஃபேமிலியெல்லாம் உங்களை வர விட மாட்டேன் புரியுதான்னு சொல்லி இவன் டைலாக் பேச பேச எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. என்னடா இவன் இப்படி பேசுகிறான்னு, என்னோட மொத்த லைஃபை ரிவெஞ்ச் எடுக்கலான்னு பார்க்குறியா, நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி ஒரு டைலாக் கூட மிஸ் பண்ணாமல் அப்படியே எமோஷ்னலாக எக்ஸ்ப்ரெஷனோட சொல்கிறான். ஏய் சூப்பர் டாங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. லில்லிக்கு அதுக்கு மேலே ஷாக்காக இருக்குது, இவனா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அங்கே இருக்கிற எல்லாரையும் அடிச்சிட்டான். ஸோ அந்த மாதிரி டீப்பாக அந்த சீன் போயிட்டுருக்கு. சிம்பாலிக்காக சொல்லணும்னா அந்த சீன்ஸை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா பண்ணியிருக்கான். இறந்து போகிற மாதிரி சீன் வர அப்படியே கீழே விழுந்துட்டான். அந்த சீனை பார்த்த உடனே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அழுக வந்துருச்சு. எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் என்னடா உண்மையாக அந்த சீன் பண்ணிட்டான்னு. அந்த லில்லி காமெடி பீஸ் அந்த லேடி கூட உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. அஷி பக்கத்தில் உட்காந்து பார்க்குறான், அவனும் அழுகுறான். ப்ளீஸ் அழுகாதீங்க அழுகாதீங்கன்னு சொல்ல, ப்ளீஸ் எந்திரி எந்திரி எந்திரின்னு சொல்லி ரென்னு ஒரு பக்கம் அர்மீனை பிடிச்சிட்டு அப்படியே கத்திட்டே இருக்கான். ஆக்சுவலி இது வந்து அவங்களுக்கான அந்த சீன் தானே, அதனால கட் சொன்னதுக்கப்புறமும் சார் அப்படின்னு நடிப்பார் போல்.
கட் கட் ரொம்ப சூப்பராக வந்துச்சு சீனுன்னு சொல்ல எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. அர்மின் இந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணியிருக்கானாங்கிற மாதிரி எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருக்க அர்மின் அப்படியே எந்திரிக்கிறான். எதிர்பார்க்கவே இல்லைடா இந்த சீனை இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவேன்னு, ரொம்ப க்யூட்டாக அழகாக பண்ணியிருந்தேன்னு எல்லாரும் அர்மினை சொல்கிறாங்க. அப்புறம் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அவன் நடந்து வர எல்லாருமே அவனுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணுன்னு அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்க அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படின்னு நடந்து வந்துகிட்டே இருக்கான். அதோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். 1 ஹவருக்கு மேலே இருக்குப்பா சீரீஸு. கண்டிப்பாக நான் லென்த்தியாக வீடியோ போடணுன்னா கொஞ்சம் டைலாக்ஸ் மிஸ் பண்ணாமல் சொல்லணும். அதனால கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். ஸோ அடுத்த பாட்டை சீக்கிரம் போட்டுறேன். ஸோ அடுத்த பாட்டையும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த புது சீரீஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இதில் நிறைய ஆக்டர்ஸ் நம்மளுக்கு பிடிச்சவங்களா இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த சீரீஸ் போர் அடிக்காமல் வரும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பார்ட் பார்க்க மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.